உன் நண்பனை பற்றி சொல், நீ யாரென நான் சொல்கிறேன்.
சரியான நண்பர்கள் என்பவர் யார்? அவர்களை அடையாளம் காண்பது எப்படி? இந்த சந்தேகம் நம்மில் பலருக்கு பல நாளாக தீராமல் இருக்கிறது. ஏன் பல நாளாக இந்த குழப்பம்? வாங்க உங்க கேள்விக்கான பதிலை தேடி கண்டுபிடிக்க முயற்சிப்போம். வீடியோ உள்ள போகும் முன்பு நம்பிக்கை நடைபோடும் யூடியூப் நண்பனை லைக் பண்ணுங்க, சேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நல்ல நண்பனை தேடலாம். குகன் மற்றும் குரு இணைபிரியாத பள்ளி நண்பர்கள். குகன் நடுத்தர குடும்பம், குரு ஏழை பையன். குகனிடமே தன் அனைத்து தேவைகளையும் குரு சொல்வான். ஐயோ பாவம் குரு, கிழிந்த சட்டையோடு பள்ளிக்கு வாரான் என தன்னிடம் இருந்த அதிகப்படியான சட்டையை குகன் தருகிறான். காலங்கள் நட்புடனே நகருகிறது. குரு நன்றாக படித்து வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான். குகன் விளையாட்டு தனத்தால் படிப்பை கோட்டை விடுகிறான். குகன் ஏழையாகிறான். குரு படிப்பால் பணமுடையவன் ஆகிறான். குகன் குருவை சந்திக்கிறான். தன் நிலைமையை குருவிடம் சொல்ல, என்னிடமும் இப்ப பணம் இல்ல, சம்பளம் இந்த மாதம் வரல என்றான் குரு. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு. காலம் உருண்டோட குரு மற்றும் குகன் வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. குகன் பிள்ளைகள் படிக்க நல்ல கல்வியை தருகிறான். அவர்கள் குடும்ப நிலை மாறுகிறது. குரு பிள்ளைகள் படிக்காமல் ஏழையாகிறார்கள். மீண்டும் நண்பன் நிலை கண்டு குகன் குருவிற்கு உதவுகிறான். இதில் யாருங்க நல்ல நண்பன்? நீங்க என்ன சொல்லுறீங்க? ஆபத்தில் உதறிய குருவா? சிறுவயதிலேயே உதவும் குணமுடைய குகனா? ஒரு முடிவுக்கு வந்துவிட்டீர்கள பற்றி யார் நல்ல நண்பன்? உதவாத குருவுக்கும் உதவியை பழக்கப்பட்ட குகனுக்கும் நிறைய வேறுபாடு. ஒருவன் வாழ்க்கை தரம் உயர்ந்தால் குணத்தால் குறைந்து போய் விடுகிறார்கள். ஏழையாகவே இருந்தாலும் எண்ணத்தால் செயலால் உயர்ந்து விடுகிறார்கள். குகன் உங்கள் மனதிற்கு நல்லவன் என பட்டால் கமெண்ட் செய்யுங்க. நன்றி மறந்த குருவை பற்றி நீங்க என்ன சொல்லுறீங்க? இந்த தீர்ப்பை உங்களிடம் ஒப்படைக்கிறது நம்பிக்கை நடைபோடும் உங்கள் நம் வாழ்க்கையில் இப்போது தவிர்க்க முடியாத உறவுகள் சில. தாய், தந்தை, உடன்பிறப்பு, நண்பர்கள். ஒருவர் யாரிடமும் சொல்ல தயங்கும் விஷயங்களை நண்பனிடம் நினைக்கும் போதே சொல்லிவிடலாம். மனதை பிரதிபலிக்கும் மற்றுமொரு கண்ணாடி. நண்பர்களில் பல வகை. ஆபத்தில் உதவுபவன், ஆறுதலாய் நிற்பவன், புலிதோல் போர்த்திய பூனை நண்பர்கள். இதில் உங்கள் நண்பர்கள் எந்த வகை? உங்கள் நல்ல நண்பர்களின் நல்ல குணங்களை எங்களுடன் பகிருங்கள். மீண்டும் நல்ல வாழ்வியல் கதைகளோடு நாளை உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நம்பிக்கையோடு உங்கள் செயல்கள் அனைத்திலும் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.